அரசு உதவி பெறும் கல்லூரிகளை, குறிப்பாக மதுரை தியாகராயர் கல்லூரி, இங்கே கோவை PSG கல்லூரி, இதையெல்லாம் தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு அரசு சட்ட முன்வரவை கொண்டு வருகிற போது 2008ஆம் ஆண்டு அன்றைக்கே பேராசிரியர் பெருமக்கள் மாணவர்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து போராடிய போராட்டத்தினுடைய பின்விளைவாக அன்றைக்கு அதிகாரத்தில் இருந்த மாண்புமிக்க முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த முன்வரவை திரும்ப பெற்றார். திருப்பி 2019 இந்த தனியார் பல்கலைக்கழக சட்ட வரைவு என்கிறதன் நோக்கில் இப்ப 2025 அக்டோபர் 17 அதே சட்ட முன்வரவை, அதாவது மசோதாவை இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு கொண்டு வருகிறது. இப்படி வருகிற போது தனியார் பல்கலைக்கழகங்களாக மாறுகிற போது பேராசிரியர் பெருமக்கள் அந்த தனியார் பல்கலைக்கழக நிர்வாகத்தின் கீழ் அவர்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்காது, அழுத்தம் இருக்கும். ரெண்டாவது, அவர் அரசு உதவி பெறுகிற கல்லூரி, அரசு கல்லூரிகளிலிருந்து ஓய்வு பெறுகிற போது அவர்கள் கிடைக்கிற ஓய்வூதியம், ஏற்கனவே பழைய ஓய்வூதியத்தை கேட்டு எல்லோருமே போராடி கொண்டிருக்கிற சூழலை நீங்கள் அறிவீர்கள். அந்த சிக்கல். அதற்கு பிறகு மாணவர்கள் சேர்க்கையிலே அதிக மதிப்பெண் பெற்றவன், அதிக பணம் கட்டுபவன் எவனோ அவனுக்கு தான் அங்கே அந்த பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும், இடம் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது போராடி பெற்ற வகுப்புவாரி பிரதிநிதித்துவம், இடஒதுக்கீடு, சமூக நீதிங்கிற அது வெறும் வெற்று சொல்லாக மாறும், சமூக அநீதியாக மாறும். ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து கல்வி அறிவு பெற வேண்டும் என்கிற வேட்கையோடு அறிவை தேடி வருகிற மாணவர்களுக்கு இந்த அரிய வாய்ப்பு மறுக்கப்படும். அப்ப அந்த சூழலில் 35 விழுக்காடு தான் அதற்கு வாய்ப்பு இருக்கும். மீதி 55 விழுக்காடு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான வாய்ப்பு முழுக்க முழுக்க மறுக்கப்படும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இன்றைக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் இந்த பசி எனும் பெருநெருப்பை வயிற்றில் கொட்டி இந்த உண்ணாநிலை போராட்டத்தை இன்றைக்கு தொடங்கி நடத்தி இருக்கிறார்கள். இந்த கோரிக்கை மிக மிக நியாயமானது என்பதை உணர்ந்துதான் 2008ஆம் ஆண்டு கொண்டு வந்த அந்த சட்ட முன்வரைவை அன்றைய முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் திரும்ப பெற்றார். திருப்பி அதே கோரிக்கை தான் இன்றும், அதே நிலைப்பாடு நியாயப்பாடு தான் இன்றும். அப்புறம் திருப்பி அந்த சட்ட முன்வரவை கொண்டு வர வேண்டிய அவசியம் அது தேவையற்றது. அது வம்படியாக திணிக்கப்பெறுகிறது. அது அதிகாரத்திமிர்.
அது ஆட்சி அதிகாரத்தினுடைய திமிரு. அப்படிதான் பார்க்கணும். அதே பிரச்சனை தான், அதே போராட்டம் தான் இப்போ நடக்குது. அப்ப அந்த கோரிக்கை அப்படி இருக்கும்போது திருப்பி அதை கொண்டு வந்து திணிக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு பேராசிரியர் அறிவை வளர்க்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், அறிவு கருவறையில் இருக்கக்கூடிய அறிவு கருவறையின் தாயாக இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் வீதியில் நிற்பது என்பது ஒரு அறிவார்ந்த சமூகத்திற்கு அழகா என்பதை ஆட்சியாளர்கள் யோசிச்சு பார்க்கணும்.